ஒருமுறை ஒரு சிறிய கிராமத்தில் ரமா என்கிற ஒரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். ரமாவுக்கு காய்கறி தோட்டம் வளர்க்கும் ஆர்வம் அதிகம். அவன் தினமும் நன்றாக தண்ணீர் ஊற்றி தோட்டத்தை பாதுகாத்து வந்தான். ஒரு நாள் ரமா தனது தோட்டத்தில் ஒரு சிறிய மாம்பழ மரத்தை நடவிட்டான். ரமா அதைப் பற்றி மிகவும் நம்பிக்கையுடன் இருந்தான். அவன் தினமும் அதற்கு தண்ணீர் ஊற்றி அதற்கான பராமரிப்பு செய்தான். மாம்பழ மரம் விரைவில் வளர்ந்தது. ஆனால் அதில் பழங்கள் ஆகவில்லை. ரமா மிகவும் கவலையுடன் இருந்தான். ஒரு நாள் ஒரு பெரிய ஆழித்தோழன் அவனை சந்தித்து, "ரமா, நீ என்னை தொடர்ந்து நம்பிக்கையுடன் பராமரித்து வந்தால், இந்த மாம்பழ மரம் மந்திரமாய் மாம்பழங்கள் கொடுக்கும்," என்று கூறினான். ரமா ஆழித்தோழனை நம்பி தொடர்ந்து அதனை பராமரித்து வந்தான். சில நாட்கள் கழித்து மாம்பழ மரத்தில் பொன்னிறம் கொண்ட மாம்பழங்கள் தோன்றின. ரமா அதைப் பார்த்து மகிழ்ச்சியுடன் நின்றான். மரத்தின் பழங்களை அவன் பகிர்ந்து கிராமத்தில் எல்லோருக்கும் அளித்தான். எல்லோரும் ரமாவை பாராட்டினார்கள். அதன்பின் ரமா தனது நம்பிக்கை மற்றும் பராமரிப்பு மூலம் மேலும் பல மாம்பழ மரங்களை வளர்த்தான். நறுக்குறிப்பு நம்பிக்கை மற்றும் சிரமம் இவை இரண்டும் எப்போதும் நமக்கு வெற்றியைத் தரும். நமக்கு நம்பிக்கை இருந்தால் எது வேண்டுமானாலும் சாதிக்க முடியும்.